ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம் அங்கே எங்கள் சன்னோடய பர்த்டேக்கு ஃபுட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணலான்னு சொல்லி ஹோமில் சொல்லியிருந்தோம் குழந்தைங்க இருக்கிற ஹோமில் உடல் வளர்ச்சி கொஞ்சம் மூளை வளர்ச்சியும் குறைவாக இருக்கிற ஹோமில் அன்பு இல்லைன்னு சொல்லி அந்த வீடியோ ஆல்ரெடி இன்னும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இப்போ இது ரெண்டாவது வீடியோ இப்போ பர்த்டே இன்றைக்கி ஃபுட்டுக்கு வாங்க வேறு யாரும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் வேணால் ஈவினிங்ஸ்க்கு ஸ்நாக்ஸுக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஸோ கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க அங்கே இருக்கிற சிஸ்டரு இப்போ இது வந்து ஸ்னாக் வந்து கேசரி செஞ்சு அவங்களே கொடுத்துடலாம் நீங்கள் வெளியில் கொண்டு வரதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க அதனால அவங்களே செய்ய சொல்லி பணம் கொடுத்துட்டோம் அப்புறம் எதாவது இன்னொன்று எதாவது கொடுக்கலான்னு பிரியப்படுறோன்னுக்கு சரி பிஸ்கட் அது மாதிரி என்ன வாங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கோம் இப்போ அந்த கேசரியும் பிஸ்கட்டும் கொடுக்குற வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள் ஒவ்வொரு குழந்தைங்களும் எப்படி வாழ்த்து சொல்கிறாங்க அவங்க அந்த சிஸ்டர் சொல்ல சொல்ல திருப்பி ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ அழகாக சொல்லி ஆசிர்வாதம் பண்ணுறாங்க அதெல்லாம் தான் கேசரி கொடுக்குறது குழந்தைங்க வந்து அமைதியாக உட்காந்து நாங்கள் கொண்டு போய் கொடுக்குற கேசரி எல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு சில குழந்தைங்க எனக்கு கை குலுக்கி ஹாப்பி பர்த்டே மாமன் சொல்லி சொன்னாங்க எனக்கு பர்த்டேன்னு நினச்சிட்டாங்களா என்னான்னு தெரியல அந்த மாதிரி பண்ணாங்க சில குழந்தைங்க அமைதியாக உட்காந்து கேசரி வந்ததும் வாங்கிட்டு பிஸ்கட்டுக்கு வெயிட் இருந்தாங்க பிஸ்கட்டு ரொம்ப விரும்பி ரொம்ப சந்தோஷமாக வாங்கி பேக்கில் போட்டுருக்கிட்டாங்க நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க அதுதாங்க பாருங்கள் இப்போ அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அந்த சிஸ்டர் வாழ்த்து சொல்ல சொல்ல குழந்தைங்க கூடவே சொல்லிகிட்ருக்காங்க ரொம்ப நாய்ஸாக இருக்குது பயங்கர சத்தமாக சொல்லுவாங்க குழந்தைங்க ரொம்ப அப்படியே இருந்து சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக சொல்கிறாங்க குழந்தைங்க எல்லாமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து இருந்து பெரிய பசங்க வரைக்கும் டீனேஜுக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் வரைக்குமே இருக்காங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா டிசிப்ளின் சொல்லி கொடுத்துருக்காங்க இப்போ பாருங்கள் வாழ்த்து சொல்லி ஹாப்பி பர்த்டே சொல்லி கை தொட்டுறாங்க आना मुझे तो हम पूरे करते हैं थैंक यू सर हां इतना वाइन कोदा आ जाओ जय जय और सही गति में नाम एक हीरो करेंगे क्या Saya bantu dulu, terima kasih. Saya

இப்போ கேசரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் ஒவ்வொரு குழந்தைங்களாம் அவங்க உங்க பிளேட்டை கொண்டு வந்து வச்சுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ண போறாங்க எல்லாம் டிசிப்ளின் அவ்வளோ நீட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க அங்கே அங்கே ஒரு குழந்தை வந் நடந்து வந்துட்டு இருக்கான் அவனுக்கு கொஞ்சம் நடக்கிறது ரொம்ப சிரமம் அவர் வந்த புதுசில் ரொம்ப முடியாமல் நட நடக்க முடியாமல் தவழ்ந்துட்டு இருந்தவங்க இப்போ நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து இந்த அளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க அவரும் தட்டம் கொண்டு வந்து வச்சுட்டு அவரே போய் ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறாங்க சில குழந்தைங்க வந்து ரொம்ப முடியாமல் தவழ்ந்துட்டு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் பக்கெட்டில் தண்ணியோடு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளாரிய ஹெல்ப் பண்ணிக்கிற மாதிரி இப்போ பிஸ்கட் கொடுத்துடலான்னு சொல்லி கவரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் பிஸ்கட் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்துவிட்டோம் ரவா கேசரிக்கு அவங்களே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டாங்க நாங்கள் வந்து ஃபுட்டுக்கே சொன்னது தான் இங்கே வேற ஆள் வந்து புக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஸ்நாக் வேணால் கொடுங்கன்னு சொன்னதுனால நாங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டோம் ஆல்ரெடி இங்கே வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவும் எடுத்திருக்கேன் அதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க இங்கே வந்து குழந்தைங்களுக்கு ஃபுட்டு இது மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறப்ப அந்த குழந்தைங்களோட அந்த கள்ளமில்லாத சிரிப்பு அந்த அன்பு அதெல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க குழந்தைங்களாம் எந்த நம்ம உடம்பில் இருக்கிற குறைய பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அந்த அளவுக்கு நீட்டாக இவங்கள பார்த்துக்குறாங்க இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாமே நான் வெஜிடேரியன் ஃபுட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க அது ஒரு இன்னொரு நாள் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வந்தோம் நான் வெஜிடேரியன்ல பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்னு வேறு சொன்னாங்க இங்கே இருக்கிற சிஸ்டர் ஒருத்தர் சரி நாங்கள் இன்னொரு தடவை வர்றப்போ அது மாதிரி செஞ்சிடலாம் அவங்களே தயார் பண்ணிவிடுவாங்க நாங்கள்லாம் இருந்து கொண்டு வர வேண்டியதில்லை ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆற மாதிரி காரம் எண்ணெய் எல்லாம் அளவாக போட்டு செய்கிறது அது வந்து நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம் நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க அதுக்கும் நாங்கள் ஓகே சொல்லிட்டு வந்திருக்கோம் இப்போ பசங்கள்லாம் வந்து கிளம்ப போகிறாங்க பஸ் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் பஸ்லேயும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அவங்கவுங்க வரிசையாக போய் ஏறிக்குவாங்க நடக்க முடியாத குழந்தைங்களும் அவங்களே வந்து ம மண்டிட்டு நான் தவழ்ந்துட்டு போய் வண்டி புனங்காலில் மண்டிட்டு தவழ்ந்துட்டே போய் பஸ் ஏறிக்குவாங்க ஒரு சின்ன பையன் புது ஸ்டூடண்ட்டான் பாருங்கள் பிஸ்கெட்டை வாங்கிட்டு தேங்க்யூ சொல்லு தேங்க்யூ சொல்லுன்னு சொல்லி சொன்னது சொன்னதுனால அந்த தம்பியும் வாய் திறந்து தேங்க்யூம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது அந்த சின்ன குழந்தையும் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க இப்போ பாருங்கள் பஸ் ஏறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்க குழந்தைங்க ஒரு பாப்பா பாருங்கள் நடக்க முடியாது அதை தவழ்ந்துட்டு போய் அவங்களே சுயமாக ஏறுறதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க இது மாதிரி வந்த ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் தான் இப்போ வந்து தானே வந்து நடக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி நான் அதுவும் ஸ்டார்டிங்கில் வீடியோவிலையே உங்களுக்கு காமிச்ச ஒரு பையன் வந்து அந்த அளவுக்கு வந்து நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப தலையே நிற்காமல் வந்த குழந்தைங்களுக்கு தான் வீல் சேர் கொடுத்துருக்காங்க இப்போ அவங்கெல்லாம் வந்து உட்காரவே முடியாமல் படுத்துகிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இப்போ வீல் சேர் கொடுத்து உட்கார வச்சு வெளி உலகத்தை பார்க்கட்டும்னு சொல்லி வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க இவங்க தான் வந்த புதுசுலே இவங்களுக்கு உட்கார முடியாமல் படுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த அளவுக்கு இருந்த ஸ்டூடெண்ட்டு தான் இவரும் இவருக்கு இப்போ வீல் சேர் வாங்கி கொடுத்து அவங்க வெளி உலகத்தை பார்க்கட்டும்னு சொல்லி அவங்களுக்கும் வீல் சேர் கொடுத்து அவங்களே வந்து வீல் சேரில் வர்றதுக்கு ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இன்னொரு தம்பியும் இதே மாதிரி இருக்காங்க அவங்களுக்கு தலையே நிற்காது இடுப்பிலும் அவங்களால சுத்தமாகவே தலையை தூக்கி கூட பார்க்க முடியாத ஸ்டேஜில் வந்தவங்களுக்கும் வீல் சேர் பாருங்கள் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள் ரெண்டாவது வீல் சேர் இவர்தான் ஒரு தலை நிற்காதுன்னு தலைகாணியெல்லாம் வச்சு அவருக்கு நல்லா நீட்டாக உட்கார வச்சு வெளி உலகத்தை பார்க்கட்டும்னு சொல்லி அவரையும் அப்பப்போ வந்து வீல் சேரில் உட்கார வச்சு இது மாதிரி வெளியில் கொண்டு வந்து காமிப்பாங்க அவங்களே ஆப்ரேட் பண்ணிக்குவாங்க இந்த மாதிரியான குழந்தைங்களோட போய் ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பாய்